இந்த நிலம்பூர் தேக்கோட ஒப்பிட்டு பார்த்தா பர்மா தேக்கு மாதிரியே இருக்குங்க இந்த நிலம்பூர் தேக்கு.
ஆ. ஓகே.
அன்னைக்கு நிலம் இந்த பர்மா தேக்கெல்லாம் இருந்ததுங்க.
ஆ.
வீடுங்களுக்கு அன்னைக்கு மலிவான விலையில விற்றதுனால இந்த சீலிங்க்கு போடுவாங்க பர்லின்னு.
ம். ஆஹா. ஆமா, ஆமாங்க.
பர்லின் தேக்குலேயே போடுவாங்க.
பர்லின். ஆமா. ஆ.
அப்புறம் வீடுக்கு வாசக்கால் ஜன்னல், மாட்டு வண்டி கூட தேக்கு வட்டை குச்சி அதில் தான் போடுவாங்க.
ம். ஓ!
அந்த அளவுக்கு ஒரு மரங்கள் சீப்பாக இருந்தது விலை.
ஆஹா.
அன்னைக்கு இதெல்லாம் கிடைச்சிதுங்க.
கிடைச்சது. இப்போலாம் இல்ல.
இப்போ கொஞ்சம் இந்த சேலத்தில் கொஞ்சம் ரொம்ப அனுபவசாலிங்க.
சரிங்க.
அவங்க என்ன செய்வாங்க, உடனடியாக இந்த மரத்துங்களை எடுக்க மாட்டாங்க.
ம். ஆ. ம்.
கட்டடத்தை பிளான் பண்ணக்குள்ளே மரம் எடுத்துருவாங்க.
ம்.
இன்ஜினியர் சொல்லுவார், இந்த பிளானில் இவ்வளோ ஜன்னல் வாசக்கால் வருது அப்படின்னு மரத்தை எடுத்து போட்டு கட்டடத்துக்கு மண் எர்த்தொர்க்க நடக்காதுக்கு முன்னே மரம் எடுத்து போட்டுருவாங்க முன்ன காயறதுக்கு.
ம். ம். அதான், அதான். காயறதுக்கு. அது என்ன மரம் எடுத்து போடுவாங்க?
அந்த வேலையை அன்னைக்கு நாளையில் பிள்ளை மருது, மஞ்சக்கடமை, வெண்தேக்கு, நாட்டு தேக்கு, அப்புறம் கேரளா மரங்கள் இப்படியெல்லாம் வாங்கி போடுவாங்க.
ஆ. ஓகே. ம். அப்போ அந்த காலகட்டத்தில. ஆ.
அதனால் அது வேலை இன்னமும் நல்லா இருக்குது.
இப்போ என்ன மரம் இருக்குதுங்க? இப்போ வந்து இந்த பர்மா தேக்கு அதெல்லாம் சொல்றாங்க.
இப்போ வந்து அதெல்லாம்
இருக்கா அதெல்லாம் இப்போ?
தேக்குங்கிறது ஒவ்வொரு ஊர்லேருந்து வர்றதுக்கு தகுந்த பேர் இருக்குங்க, வெரைட்டிலாம் இருக்குது.
சரிங்க. அ.
அதுக்கு தகுந்த லைஃபும் இருக்குதுங்க.
சரிங்க.
அதாவது இம்போர்ட்டு மரம்னா அது கொஞ்சம் காசு அதிகம்.
சரிங்க.
இப்போ என்ன செய்கிறாங்க?
இல்ல இம்போர்ட் மரம் வருதா இப்போ?
ஆ வருதுங்க வருதுங்க இம்போர்ட்டு மரம்.
வருது. பர்மா தேக்குன்னு சொல்றாங்க. அதான் இருக்குங்களா இப்போ?
பர்மா தேக்கு நான் ரொம்ப நாளைக்கு முன்னே பார்த்ததுங்க.
ஆ.
இப்போ
உங்களுக்கு எத்தன வருஷம் அனுபவம் இருக்குதுங்க மரத்தில?
எனக்கு முன்னோர்கள் காலத்துலேருந்துங்க.
முன்னோர்கள் காலத்துலருந்து.
முன்னோர்கள் காலத்துலேருந்துங்க.
ஓகே. எத்தன வருஷம் முன்னோர்கள் காலம்னா நீங்க எத்தன வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இது எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்துங்க.
விவரம் தெரிஞ்ச நாள்ல.
மரம் முன்னோர்கள் மர வியாபாரம்.
ஆஹா.
டன்னு அன்றைக்கெல்லாம் வந்துங்க கம்மி, 80 ரூபா 90 ரூபாய்க்கு தான் டன்னு மரம்.
ஓ! இது தேக்கே அவ்வளோ வருமா?
இல்லைங்க, இந்த பல ஜாதி மரம் விறகுக்கு வெட்டி எனக்கு தெரிஞ்ச காலத்தில் அன்றைக்கி விறகெல்லாம் வந்துங்க டன்னு புளியாங்கட்டையே 80 ரூபா 90 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க.
ஆ. வெரவு. Okay, okay, okay. ஆ. ஆஹா.
அந்த மாதிரிலாம் இருந்தது.
ஆ. இப்போ வந்து இது என்ன தேக்கு கிடைக்குது? தேக்குன்னு கடையில விக்கிறாங்க இல்லைங்களா?
இந்த
ரெடிமேட் தேக்கு. அது என்ன உண்மையான தேக்கா? இல்ல என்ன தேக்கு அதெல்லாம்? தேக்கு தானா? இல்ல தேக்கு இல்லையா?
தேக்கெல்லாம் இருக்குது, தேக்கு தாங்க.
தேக்கு தான்.
அதுங்க சுருக்கமாக சொல்லப்போனால் தேக்கில் வந்து நாம் தேக்குன்னு தான் மொத்தத்தில் கேட்குறோம்.
ஆ.
இருக்குது ஒவ்வொரு ஸ்டேட், இந்த ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து வருது இல்லைங்களா, இது அந்த தேக்குங்க.
ஆஹா.
அது சொல்லுவாங்க பர்மாவுக்கு பக்கத்தில், அந்த பர்மா பக்கத்தில், அந்த பர்மா பக்கத்துலேயே இது கிடைச்ச மரங்க, இதுவும் பர்மா மரம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம். சரி, சரி. ஆ. ஆஹா.
அதுக்கு பேர் மினி பர்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ஆஹ.
அப்புறம் சிலர் ஒரு சாதாரணமான மரத்தில் கூட அந்த விளைச்சல் கிடைக்கிறதுனால அந்த மரத்தை கூட இதுக்கு பயன்படுத்துகிறாங்க.
ஆ.
இதுவும் அதுதான், வியாபாரத்துக்காக பேசுகிறவங்களை பார்த்துருக்குறேன்.
ஆஹா. கரெக்ட், கரெக்ட்டுங்க.
இதுவும் அதுதாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அன்றைக்கி அந்த மாவு கட்டன்னா அதுக்கு 5 ரூபா ஜாஸ்தி, நார் கட்டன்னா 5 ரூபா கம்மி.
ஆ. சரிங்க. கம்மி. புளியா மரம்.
புளியான் அதுக்கு அந்த காலத்தில் அந்த மரம் விற்கிற விலையெல்லாம் பார்க்கும்போதுங்க தேக்கு 60 ரூபா.
ஆஹா. ஆ. ஓ! ரூ.
தேக்கு 60 ரூபா, கேரளா தேக்கு.
60. எது ஒரு டன் டன்னா இல்ல ஒரு சதுரம்.
ஆமாங்க. ஒரு சதுரம்.
ஓகே.
ஆமாங்க. ஒரு சதுரம் ரூ. 60.
ஒரு சதுரம். இப்ப எவ்வளோக்கு போகுதுங்க?
மஞ்ச கடமை ரொம்ப விலை கம்மிங்க அன்னைக்கு.
ஆ.
12 ரூபா, 15 ரூபா சதுரம்.
மஞ்ச கடும்பு. ஆ.
எனக்கு தெரியுங்க.
ஆ.
அந்த மாதிரி விற்பனை செஞ்ச காலங்கள்.
இப்ப எவ்வளோங்க போகுதுங்க தேக்கு வந்து ஒரு சதுரம்?
தேக்கு ஒரு சதுரம்னா நிர்ணயமான விலை கிடையாதுங்க.
ஆஹா.
ஒரு மரத்துக்கு தகுந்த விலை.
Okay, okay. ஆ.
இது கேரளா மரம், அதுக்கு ஒரு விலை.
கேரளா மரத்துக்கு ஒரு தேக்கு. இப்ப நம்ம நாட்டு தேக்குன்னா?
நாட்டு தேக்கு அதுக்கு ஒரு விலை.
இல்ல எவ்வளோ போயிட்டுருக்கு இப்ப நாட்டு தேக்குன்னா?
அதுதான் இப்போ ஒரு 2500, 2000 இன்றைக்கி போகுதுங்க.
இப்ப போயிட்டுருக்கு. 2500, 2000 வந்து 2500, 2800, ரூ.
ஆமாங்க.
3000க்குள்ள போகுதுங்க.
இந்த மலேசியா மரம்னு சொல்லுவாங்க.
ஆ.
அந்த மரம்லாம் வந்த காலத்தில் ஃபஸ்ட்லேயேங்க நான் 150 ரூபாய்க்கு தான் எடுத்தேங்க.
ஆ. சதுரத்துக்கா?
சதுரமே 150 ரூபா.
ஓகேங்க.
ஒரு எத்தனை வருஷம்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னே
ஆஹா.
விலை கம்மி.
சரிங்க.
இன்றைக்கி அது 2700, 600, 3000ன்னு விற்கிறாங்க.
ஆ, ஆ. சரி.